Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற health tips என்னன்னா முந்திரி பருப்பு தான் பார்க்க போகிறோம். முந்திரி பருப்புல என்ன நம்மளுக்கு வந்து health benefits இருக்கு, அது வந்து உடம்புக்கு நல்லதா, அதுல என்னென்ன நன்மைகள் இருக்கு, அது சாப்பிட்றதால என்ன விதமான நம்ம உடம்புல வந்து நோய்கள் குணமாகுது, அதை எந்த முறையில சாப்பிடணும், எவ்வளோ அளவு டெய்லி சாப்பிடலாம் அப்படின்னு இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஃபுல்லா டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். முந்திரி பார்த்தீங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியமான பல நன்மைகளை தருது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்களும் விட்டமின்களும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல்ல பல்வேறு உறுப்புகள் பாதுகாப்பாக இருக்கவும் ஆரோக்கியமா இருக்கவும் உதவியா இருக்கு. இதை பத்தி இன்னும் நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். நம்மளுடைய இதயம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு முந்திரி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முந்திரி பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொலஸ்ட்ராலான பொருள். அதை சாப்பிட்றதால நம்மளுடைய இதயம் எப்படி ஆரோக்கியமா இருக்கும்னு கேட்டீங்கன்னா, முந்திரியில பாத்தீங்கன்னா ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் போன்ற நல்ல கொழுப்புகளும் இருக்கு. அதனால வந்து இது வந்து இதயத்தை வந்து ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது வந்து கெட்ட கொழுப்புகளை குறைச்சி ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவியா இருக்கு. இதய நோய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு நோயை வராதபடிக்கு பாதுகாக்கிறதுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முந்திரியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டெய்லி சாப்பிடணும். அதை அதிகமா எடுத்துக்கும் போதுதான் அது கெட்ட கொழுப்பா மாற வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை வந்து ஒரு நாளைக்கு தேவையான அளவு எடுத்துக்கும் போது நம்ம உடலுக்கு தேவையான நல்ல கொழுப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அது எந்த அளவு எடுத்துக்கணும்னு நான் போக போக உங்களுக்கு வீடியோல சொல்றேன். முந்திரியில பாத்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற நிறைய சத்துக்கள் இருக்கிறதால இது எலும்பு வந்து நல்லா வலிமையா இருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம எலும்பு பிரச்சனைகளுக்கு எதிராக செயல்பட்டு நம்ம உடலை வந்து எலும்புகள் வந்து நல்லா ஆரோக்கியமா பாதுகாக்கிறதுக்கு இது உதவியா இருக்கு. முந்திரி பருப்புல நார்ச்சத்தும் புரதமும் அதிகமா இருக்கிறதால வெயிட் லாஸ் பண்றவங்க இதை எடுத்துக்கலாம். இதுல நன்மையான கொழுப்புகளும் இருக்கிறதால இது நம்மளுடைய உடல்ல வந்து நல்ல மெட்டபாலிசத்தை உருவாக்கி நம்மளுக்கு வந்து எடை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு, வெயிட் லாஸ் கண்ட்ரோல் பண்றதுக்கு உதவியா இருக்கு. அதாவது வெயிட் லாஸ்ல இருக்கிறவங்க ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸுக்கு பதில் ஒரு அஞ்சு கிராம் முதல் பத்து கிராம் வரைக்கும் முந்திரி பருப்பை நீங்க எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாம இது கூட வேற நட்ஸுங்களும் நீங்க ஆட் பண்ணி எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து நிறைய ஃபில்லப் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இதனால வந்து நம்மளுக்கு பசி தன்மை அதிகமா எடுக்காம இருக்கும். இதனால வெயிட் லாஸ் பண்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முந்திரி பருப்பு நம்ம உடல்ல வந்து புரோட்டீனை அதிகரிக்கிறதுக்கு உதவியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய தசை வந்து நல்ல வளர்ச்சி அடைகிறதுக்கு ரொம்ப முக்கியமா பயன்படுது. அதே போல இதுல இருக்கிற விட்டமின் கே, இலாம் பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற மினரல்ஸும் பாத்தீங்கன்னா நம்ம உடலுக்கு வந்து நன்மைகளை அதிகமா கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
முந்திரி பருப்புல இருக்கிற பைட்டோகெமிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளை வந்து நல்லா ஆரோக்கியமா செயல்படுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. முந்திரி பருப்புல இருக்கிற மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா நம்ம நரம்புகளை நல்லா செயல்படுத்தி மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வராம பாதுகாக்கிறதுக்கு நம்ம நரம்புகளை வந்து நல்லா ஆரோக்கியமா வைத்துக்க உதவி செய்கிறது. அது மட்டும் இல்லாம முந்திரி பருப்புல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மூலமாக நம்மளுக்கு வந்து உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குது. இதனால நோய் தொற்றுகள் அதிகமா நம்மளுக்கு சீக்கிரம் வராம இருக்கிறதுக்கு ரொம்ப பாதுகாப்பா இருக்கு. முந்திரி பருப்புல இருக்கிற பொட்டாசியம் வந்து நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. அதனால நம்மளுடைய நரம்பு அமைப்புகள் எல்லாம் சீராக செயல்பட உதவியா இருக்கு. முந்திரியில இருக்கிற cashew மற்றும் அதுல இருக்க மற்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ளதா இருக்கு. முந்திரியில விட்டமின் இ இருக்கிறதால இது வந்து நம்மளுடைய சருமத்துக்கு நல்ல நன்மை தருது. அதனால நம்மளுக்கு தலைமுடி பிரச்சனைகளும் கூட வராம பாதுகாக்குது. முந்திரி பருப்புல நார்ச்சத்து அதிகமா இருக்கிறதால ஆரோக்கியமான கொழுப்புக்களை கொடுத்து நம்மளுக்கு ரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்தி டைப் டூ டயாபிட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய்க்கு எதிராக போராடி ரத்தத்துல வந்து சர்க்கரையுடைய அளவு வந்து அதிகப்படுத்தாம இது பாதுகாக்குது. இன்னும் பாத்தீங்கன்னா இது வந்து நம்மளுடைய கல்லீரலை வந்து நல்லா மேம்படுத்தி சுகாதாரமா பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. முந்திரி பருப்புல அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால இது நம்மளுடைய குடலை வந்து நல்லா சுகாதாரமா சுத்தமா வச்சுக்கிட்டு நம்மளுக்கு செரிமான பிரச்சனை வராம பாதுகாக்க யூஸ்ஃபுல்லா இருக்கு. இப்போ இதை எப்படி சாப்பிடலாம், எந்த அளவு சாப்பிடணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முந்திரி பருப்பு பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்புக்கள் இருந்தாலும் அதை அளவுக்கு அதிகமா எடுக்கும்போது அது வந்து கெட்ட கொழுப்பாக மாற அதிகமா வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை வந்து அதிக அளவு எடுத்துக்காம ஒரு நாளைக்கு பத்து முதல் பதினஞ்சு பருப்பு மட்டும்தான் நீங்க எடுத்துக்கணும். உங்களுடைய வெயிட்டு, நீங்க உங்களுடைய ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் பொறுத்து நீங்க பதினஞ்சு வரைக்கும் எடுக்கலாம். ஆக்டிவிட்டி கம்மியா இருக்கிறவங்க, கொஞ்சம் வெயிட்டா இருக்கிறவங்கலாம் வந்து பத்துக்குள்ள எடுத்துக்குங்க. இதை எப்படியெல்லாம் சாப்பிடலாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இதை வெறுமனே வந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து முந்திரி பருப்பை டெய்லி சாப்பிடலாம். அதே மாதிரி இதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு நாலு முதல் அஞ்சு மணி நேரம் வந்து தண்ணியில ஊற வச்சுட்டு காலையிலயோ இல்லை ஈவினிங்லயோ நீங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து சரியா வந்து நம்ம உடல்ல போய் சேர்றதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி முந்திரி பருப்பு பொடி செஞ்சு வச்சு நீங்க இதை சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு வந்து இது ரொம்ப ஆரோக்கியமானதா இருக்கு. அவங்களுடைய வளர்ச்சிக்கும் அதே நேரத்துல ஊட்டச்சத்துக்கள், புரதம், விட்டமின், மினரல் போன்ற எல்லா சத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் முந்திரி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவங்களுடைய உடல் வளர்ச்சிக்கும் ரொம்ப உதவியா இருக்கு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கும்போது நீங்க வந்து அளவு வந்து பிள்ளைகளுடைய health கண்டிஷனை பொறுத்து தேவையான அளவு நீங்க கொடுத்துக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை வந்து cashew பருப்பு மசாலா பண்ணி சாப்பிடலாம். அதாவது முந்திரி பருப்பு மசாலா அந்த மாதிரிலாம் பண்ணி சாப்பிடலாம். அப்புறம் முந்திரி பருப்பு புட்டு பண்ணுவாங்க, அதை பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா முந்திரி பருப்புல கூட்டு பண்ணி சாப்பிடலாம். இந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுக்கு வந்து அதனுடைய தேவையான சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு உடலுக்கு நேரடியாக சேரும். அது மட்டும் இல்லாம இதை வந்து சாலட் மாதிரி நீங்க சேர்த்து சாப்பிடலாம். இப்போ காய்கறிகளோட கொஞ்சமா சேர்த்து இதை ஆட் பண்ணி சாப்பிடலாம். நம்ம வெண்பொங்கல்லாம் செய்யும் போது அதுல கொஞ்சம் ஆட் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி நெய் இல்லைன்னா எண்ணெயில வந்து பொரிச்சு சாப்பிடலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது நெய்யில எண்ணெயிலலாம் பொரிச்சு நீங்க கொடுக்கும்போது அதோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுல கொஞ்சம் மசாலாலாம் தூவி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்க எந்த முறையில சாப்பிட்டாலும் இதோடைய அளவை மட்டும் மறந்துடாம நீங்க வந்து ஒரு திட்டமான அளவு பத்துல இருந்து பதினஞ்சுக்குள்ள எடுத்துக்குங்க. அது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு அளவாக இருக்கும். இதுல அதிகமான கலோரிஸ் இருக்கிறதால இன்சுலின் ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஏதாவது health செக்கப்ல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. சுருக்கமா பாத்தீங்கன்னா cashew பருப்பு வந்து உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இது வந்து உடல் எடையை கட்டுப்படுத்துறதுக்கும், கல்லீரல் சுகாதாரத்திற்கும், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுக்கும், நம்மளுடைய நரம்புகள் வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இதை வந்து குறைஞ்ச அளவுல எடுத்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.